வந்து ஃபஸ்ட் நாள் செட்டுக்குள்ளே போனோன்னே, என்னடா இது வந்து ஜி ஃபைவ் தானே, சினிமா எடுக்க போகிறீங்களா இல்லை என்கிட்ட போய் சொல்லிட்டீங்களா? நானும் மொக்க படமும் நடிச்சிருக்கேன். வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல படத்தோட நானும் மொக்க படமும் நடிச்சிருக்கேன். இது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நான் நடிக்கிறப்பயே, நான் கதை கேட்குறப்ப Surya பிரதாப் வந்து கதை சொன்னப்பயே எடுத்தோடனே தெரியும் எனக்கு. கேட்டோடனே நான் வந்து உடனே சொன்னேன், நான் தம்பி நடிக்கிறேன்னு. நடிக்கிறேன்னு சொல்லி முடித்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து அவர் வரவே இல்லை. ஏழு மாதமாக வரவே இல்லை. சரி அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அண்ணா சேகர்ண்ணே வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் ஏழு மாதம் கழித்து வந்தாங்க. வந்துட்டு டைரக்டர் பாலாஜியோடு வந்திருந்தாங்க. டைரக்டர் பாலாஜி வந்து செல்வராஜ் வந்து கூட்டிகிட்டு வந்து இவர் தான் டைரக்டர், அப்போ நீங்கள் கதை சொன்னது நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு கேட்டால், அப்போ அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சது. ஏழு மாதம் கழிச்சு தான் பாலாஜி டைரக்ட் பண்ண போகிறாரு, Surya பிரதாப் கதை வசனம் மட்டும்தானே. ஒரு அற்புதமான கதை வசனத்தில் சுத்த தமிழ் பேசி நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு அப்போயே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அன்பு தம்பி பிரபாவும் அவங்க ஒய்ஃபும், பிரபா வந்து கதை கேட்டோன்னா இது பருத்திவீரன் சித்தப்பு நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து லாஸ்ட் டே இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்கி அழகாக கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து இவ்வளோ அழகாக ப்ரமோட் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஜி ஃபைவ் இவ்வளோ பெருசாக நம்மளை அப்படி பூம் ஆக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு கௌசிக் சாருக்கு தான் ரொம்ப பெரிய thank you சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருக்கும் ஜி ஃபைவ்க்கும் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து கோகுல் கேமராமேன். எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த படத்தை வந்து ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் கொடுத்தா தான் எடுத்துருக்க முடியும். பிரபா உண்மையை சொல்லணும்னா ஒரு ஐம்பது நாள் இருந்தால் தான் இதை எடுக்க முடியும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பது நாளாவது வேணும். ஆனால் அவங்க எடுத்தது வந்து ரொம்ப குறுகிய நாட்கள், அதை நான் சொல்ல தேவையில்லை, ரொம்ப குறுகிய நாளில் எடுத்தாங்க. அந்த குறுகிய நாளில் சிரமப்பட்டது யாருன்னா அவன் தான், கோகுல் தான். எவ்வளோ பெரிய செட்டு. நான் வந்து ஃபஸ்ட் நாள் செட்டுக்குள்ளே போனோன்னே, என்னடா இது வந்து ஜி ஜி ஃபைவ் தானே, சினிமா எடுக்க போகிறீங்களா இல்லை என்கிட்ட போய் சொல்லிட்டீங்களா அப்படின்லாம் நான் கேட்டேன். ஏன்னா அந்த செட்டுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் கோர்ட் ட்ராமாவில் ஒரு பத்து இருபது வக்கீல், அதுக்கப்புறம் வரவன் போகிறோன்னு சொல்லி ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லி பார்த்தா ஒரு நூறு நூற்றம்பது பேர் உட்காந்துருக்கான். லைட் மேன்ஸ் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேரை வச்சு டெய்லி ஒரு பத்து நாள் அந்த வெயிலில் அந்த செட்டுக்குள்ளே ஐயோ ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த மே ஏப்ரல் மேல வந்து தாங்க முடியாத வெயிலில் உள்ளே வந்து எனக்கு வந்து ஏசிலாம் போட்டு கொடுத்து பிரபா அழகாக பண்ணாங்க. அந்த வசனம்லாம் பேசணுன்னா கொஞ்சம் கூலாக இருந்தால் தான் பேச முடியும். அவ்வளோ வசனங்கள் இருக்குது. அது இல்லாமல் கோகுல் வந்து அவன் டீமும் வந்து ready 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 ரெடின்னுட்டே இருப்பாங்க. இது ரெடியா இருடா வரேன், டைலாக் இருக்குடா, நான் பேசணும்டா, நடிக்கணும்டா தம்பிங்களா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பாலாஜி வந்து சார் ரெடிங்களா போலாமா அப்படின்னு வச்சு உக்காந்து கேரவனுக்குள்ளவே போகவே விட மாட்டாங்க. அப்படி வந்து நெருக்கி நெருக்கி ஓட விட்டு ஓட விட்டு எடுத்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர் அந்த பொண்ணு பாவனா வரல, அந்த பொண்ணு வரலன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட் ஆர்ட் டைரக்ஷன், அந்த கோர்ட்டை வடிவமைச்சிருந்த விதமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின் சொன்னாங்க, சின்ன பையன், அவர் ஒரு தடவை காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறமேட்டு நான் ஒரு சின்ன சின்ன அவரோட மியூசிக்கல் இது கேட்டுகிட்டே இருந்தேன். தம்பிங்களா பார்த்துங்க, அவர் வந்து ஒரு இது டூப்ளிகேட் இது போட்டு காமிச்சிருந்தாங்க டைரக்டர். எனக்கு ஒரு டம்மி மியூசிக் போட்டு போட்டு காமிச்சாங்க. ஏப்பா டம்மி மியூசிக் மாதிரி இதை விட அழகாக என்ன வரணும்ப்பா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை விட ரொம்ப அழகாக இருக்குப்பா, உன்னோட ஒர்க் வந்து எக்ஸலண்ட்டுப்பா. அதுவும் அந்த fifth reel sixth reel seventh ரீல்லாம் உங்க பிரிச்சுட்டேன், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட் தம்பி. நீங்கள் நிறைய படம் பண்ணணும், நிறைய மியூசிக் பண்ணணும். என்னுடைய வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் ராவணன், எக்ஸலண்ட் தம்பி. நீங்களா பண்ணீங்களா இல்லை எல்லாரும் சொல்லி கொடுத்து பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ரீல் வந்து எக்ஸலண்ட் ஃபாஸ்ட்டில் போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நார்மலாக இருந்தது. ஃபிஃப்த்து ரீல் சிக்ஸ்த்து ரீல்லாம் அப்படி இருந்தது. அப்புறமேட்டு அந்த சிக்ஸ்த்து செவன்த்து மறுபடியும் தூக்கிடுச்சு. எல்லாத்துக்குமே ஹோல் டீமுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் நடித்த நடிகர்கள் எல்லாம் இருந்து அந்த குப்புசாமியிலேருந்து அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ண மரியா ரொம்ப அழகாக காஸ்டியூம் பண்ணிட்டு அவங்க வந்து காலர் பட்டன் வரைக்கும் சரியில்லைன்னா என்னை ஏய் ஓடு நிறுத்து கட்டுன்னுவாங்க. என்னடா என்ன ஏதோ பண்ணிட்டோமான்னு பார்த்தா இந்த அம்மா ஓடி வந்து காலர் பட்டன் வரைக்கும் போடுவாங்க, அந்த க இது போடுவாங்க, டையெல்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி எவ்வளவோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்காக. ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அழகாக உழைச்சிருக்காங்க. அதனோட வெளிப்பாடு வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விமர்சனங்களை நான் எதிர்பார்க்குறேன். தயவுசெய்து வந்து எல்லோரும் நல்லா எழுதி இதை கொஞ்சம் பூம் பண்ணி இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. நன்றியுடன் சரவணன். நன்றி.
ஹலோ, ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம்.
First of all, Zee ஃபைவ்க்கு தான் எல்லாரும் நன்றி சொன்ன மாதிரி, I think we're all very blessed to have been part of a project by a platform like this. So thank you, Kaushik sir. Thank you so much. Um, uh, it's interesting to see the lineup of what Z five has been doing, and I'm excited as well. Uh, thank you, Avinash and Preeti. Thank you to our producers, eighteen Creators. Thank you, Prabha sir. Uh, thank you, Sasikala ma'am, and uh, to Divya ma'am. Thank you so much. Uh, இதில் என்னோட சீன்ஸ் எல்லாமே uh, சரவணன் சாரோட தான் இருந்தது. And it was such a pleasant experience working with Saravanan sir. ரொம்ப ஒரு டவுன் டு அர்த்தான ஹம்பிள் பர்சன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு ஃபுல் செட்டையும் சரி, என்னோட இந்த காம்பினேஷன் சீன்ஸ்லேயும் சரி. எனக்கு it was a very easy working experience. So thank you sir. இந்த கதையை எழுதுனது சூரி சார், சூரிய பிரதாப் சார். அவரால் எனக்கு இங்கே வர முடியல. அவ்வளோ அழகாக எழுதின ஒரு கதை. Like it was very well written. எல்லா கதாபாத்திரமுமே ரொம்ப தாட்ஃபுல்லாக எழுதியிருந்தார். And I am very grateful that I got to play Aruna. So thank you Soori sir. Thank you Balaji sir. அவ்வளோ குயிக்காக எந்த டைரக்டராலையும் புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. Balaji sir did it so efficiently. And அவரோட team of assistant directors, thank you, thank you so much. Our costume dire- costume stylist uh, Maria ma'am and uh, her A Ds as well. Thank you ma'am, all the comfort during set. Thank you so much. Uh, cinematographer Gokul sir and his team of assistant cinematographers. Uh, எல்லாரும் அவ்வளோ அந்த ஒரு ப்ரெஷரில் அந்த குயிக்கான பேஸில் ஒர்க் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. அவங்க ரொம்ப காமாக பண்ணாங்க, எந்த டென்ஷனும் இல்லாமல். அந்த ப்ரெஷர்லேயும் எல்லாமே ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக போச்சு. So it was full team's work. And our editor and our editor Ravanan sir and music by Vipin sir. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா சீனையும் அவ்வளோ ரேசி ஆக்குனதுக்கு அவர் ஒரு பெரிய reason. So thank you. And our art director Bhavana ma'am, thank you. And I'm very very grateful for this opportunity. And yeah, இதில் அருணாங்கிற ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்ணியிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ளஸ் வெரி கிரேட்ஃபுல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்ததில். So thank you so much. Bye.